இந்த மாதிரி படம்லாம் நீங்கள் இந்தியாவுக்கு, இந்த மாதிரி படம்லாம் இந்தியாவில் வந்துக்கிட்டே இருக்கணும்.
இன்னி வந்து என் தலைவர் உலக நாயகனை தவிர வந்து எந்த ஒரு நடிகரை வந்து நடிகரே கிடையாது.
உள்ள நடைமுறையை பூரா பக்கா பேசியிருக்கு. கமல்ஹாசன் எத்தனை சூப்பர் ஸ்டார் வரலாம், உலக நாயகனா யாரும் வச்சுக்க முடியாது. எத்தனை வருஷமானாலும் சரி, எத்தனை ஜென்மம்.
படம் நல்லா இருந்துச்சு. ஆனா லாஸ்ட்ல வந்து சீன் வந்து ரொம்ப இதா இருந்துச்சு. ஆனா அடுத்த பார்ட் பார்க்கணும்னு வெயிட்டிங்ல இருக்கும்.
விரட்டி விட்டாப்ல, படம் சூப்பரா இருக்கு. சூப்பர் மாசு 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 பக்கா மாசு.
சூப்பரா இருக்குப்பா. ரொம்ப மிரட்டிட்டாரு. எப்படா தேர்ட் பார்ட் வரும்னு பார்த்துட்டு இருக்கோம்.
நல்லா இருக்கு.
இன்டர்வலுக்கு அப்புறம் படம் சூப்பராக இருக்கும். இன்டர்வலுக்கு அப்புறம் ஒரு மணி நேரம் படம் போகிறதே தெரியாது.
மனோபாலா விவேக் சார்லாம் வந்து நடிக்கிறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு?
இல்லை, பாவம் இறந்தவங்கலாம் கொஞ்சம் ஆறு ஏழு பேர் நடிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
விவேக் இது
சூப்பராக இருந்துச்சு. இன்டர் இன்டர்வலுக்கு அப்புறம் நல்லா இருந்துச்சு. சீரியஸாக
இருக்கணும். நம்ம வீட்டில் யார் தப்பு பண்ணாலும் இதை தட்டி கேட்குற மாதிரி இருக்கணும். லஞ்ச ஊழல் ஒழிக்கிறதுக்கு நல்ல ஒரு ஆப்ஷன். எதிர்காலத்தில் அடுத்து மூணு எதிர்பார்க்குறோம். நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும். வாழ்த்துக்கள்.
இன்னும் ஒரு படம் ஒரு ஆக்டர் யாருன்னா அவ்வளோ அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருந்துச்சு. இந்த Madurai
Madurai Madurai bro
two எடுத்திருக்காரு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. இனி Indian three வரும் இருக்காங்க, இன்னும் பெஸ்ட்டாக வரும், நல்லா இருக்கும்.
படம் சூப்பரு. அதாவது இது மனிதநேயம் கொண்ட ஒரு திரைப்படம். திரைப்படம்னு சொல்ல முடியாது, இது வாழ்க்கையினுடைய ஒரு அங்கீகாரம். இதை வந்து எப்போ வரைக்கும் மக்கள் ஏற்றுக்கிறலையோ, இந்த கருத்தை மக்கள் எப்போ வரைக்கும் ஏற்றுக்கிறலையோ, அவங்க மனசில் வந்து உருவாகலையோ, அது வரைக்கும் இந்தியன் வந்துக்கிட்டே இருப்பார். அது மூணாக இருந்தாலும் சரி, அஞ்சாக இருந்தாலும் சரி, வந்துக்கிட்டே இருப்பார்.
அதாவது ஹை கிளாஸு லோவில் இருந்து பக்காவாக எடுத்திருக்காரு Shankar. அது பயங்கரமாக தலைவர் நடிச்சிருக்காரு. ஃபைட்டெல்லாம் அப்பா.